பேளூர் அருள்மிகு தான்தோன்றீஸ்வரர் திருக்கோயில் வசிஷ்ட நதி கரையில் அமைந்துள்ளது. இறைவன் தான்தோன்றீஸ்வரர், இறைவி தர்மசம்வர்த்தினி. சிறப்பு: திருமண தடை நீங்கும் தலமாக நம்பப்படுகிறது. இக்கோவிலில் வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர் என இரட்டை விநாயகர்கள் உள்ளனர். இவரை கல்யாண விநாயகர்கள் என்று அழைக்கிறார்கள். சங்கடகர சதுர்த்தியின் போது இந்த விநாயகரை வழிபட்டு அபிஷேகம் அர்ச்சனை செய்து அருகு அல்லது வெள்ளருக்கு மாலை அணிவித்தால் விரைவில் திருமண பாக்கியம் கிட்டும். இந்த விநாயகர் சன்னதி முன்பாக திருமணங்கள் நடைபெறும். தேய்பிறை சதுர்த்தியில் இரட்டை விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து அர்ச்சித்து வழிபட்டால் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் விலகும். மேலும் மோதகம் செய்து நிவேதனம் செய்தால் சந்திரனால் ஏற்படும் தோஷம் விலகும் என்பது ஐதீகம். திருவாதிரை அன்று வில்வத்தால் மாலை தொடுத்து இவரை வழிபட்டால் தீராத நோய்கள் குணமாகும். பஞ்சமி திதியில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும், செல்வ வளம் பெருகும். பொதுவாக இரட்டை பிள்ளையாரை செவ்வாய்க்கிழமையில் வழிபட நாகதோஷம் விலகும். சனிக்கிழமைகளில் கனி வகைகளில் ஏதாவது ஒன்றை சமர்ப்பித்து வழிபட்டால் சனியின் தாக்கம் குறையும். ஆக இரட்டை விநாயகரை ஒரே சன்னதியில் வழிபட்டால் இருமடங்கு பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இங்கு சுவாமி ஒளிபடாத லிங்கம். தீர்த்தம் வசிஷ்ட நதி. தல விருட்சம் மா, பலா, இலுப்பை மூன்றும் ஒரே மரம். பஞ்சபூத தலங்கள்: பேளூர் தான்தோன்றீஸ்வரர் நிலம், ஏத்தாப்பூர் சாம்பவமூர்த்தீஸ்வரர் நீர், ஆத்தூர் கோட்டை காய நிர்மலேஸ்வரர் நெருப்பு, ஆறகலூர் காமநாதீஸ்வரர் காற்று, கூகையூர் ஸ்வர்ணபுரீஸ்வரர் ஆகாயம் ஆகும். வசிஷ்ட முனிவரால் நிறுவப்பட்ட பஞ்சபூத தலங்களில் இதுவும் ஒன்றாகும். வசிஷ்ட முனிவரால் வசிஷ்ட நதிக்கரை ஓரம் அமைக்கப்பட்டுள்ள பஞ்சபூத திருத்தலங்களை ஒரே நாளில் தரிசித்தால் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும்.